கம்ஃபர்ட் ஜோன்னா என்ன? அடிப்படையில நமக்கு சேஃப்டியா இருக்கிற சூழ்நிலைதான் கம்ஃபர்ட் ஜோன். அதாவது நம்ம வாழ்க்கை ஓரளவுக்கு நிச்சயமாக, ரிஸ்க் எதுவுமில்லாம ஓடிக்கிட்டே இருக்கும். புதுசா எதையாவது முயற்சி செய்யணும்னு தோணாது. ஏதாவது பெரிய கனவு இருந்தாலும் அதை எப்போது தொடங்குவது என்று தெரியாமல் களைப்பாகவே இருக்கும். இதுல இருக்கும்போது பிரச்சனையே இல்லைன்னு தோணும். ஆனா வளர்ச்சி ஆகுறதுக்கும் பெரிய லெவலுக்கு போறதுக்கும் இது ஓவரா சேப் ஆக்கிவிட்டுடும். நம்ம வாழ்க்கை நாள் தவறாம ஒரே மாதிரி ஓடிட்டும். காலையில எழுந்து வேலைக்கு போய் மீண்டும் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு தூங்குறது. அந்த மாதிரி ஒரு ஒரே சுழற்சில நாம இருக்கும்போது நமக்கு எந்த ஒரு மாற்றமும் தெரியாது. இதுவும் சரிதான், தப்பும் இல்ல. ஆனா இப்படி நீங்க எப்போமே இருந்துட்டே இருந்தா வளர்ச்சி காண முடியாது, பெரிய விஷயங்களை அடைய முடியாது. கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து எப்படி வெளியே வரலாம்? நீங்க கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வரணும்னா சில முக்கியமான விஷயங்களை புரிஞ்சிக்கணும். அது நிச்சயமான இடம்தான். நீங்க கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வந்ததுக்குப் பிறகுதான் எது நிஜமா நமக்கு சவாலா இருக்கு, எது நாம கற்றுக்கொள்ள வேண்டியது எல்லாம் தெரியும். நாம இன்னிக்கு இருக்கிற லெவல்ல இருந்து ஒரு லெவலுக்கு மேல போறதுனா கண்டிப்பா ரிஸ்க் எடுக்க வேண்டும். இதோ நீங்க கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியே வரணும்னா ஒவ்வொரு நாளும் ஏதாவது புதுசா முயற்சி பண்ணி பார்க்கணும். இது ஒரு புதிய மொழி கற்றுக்கொள்வதாக இருக்கலாம், ஒரு தொழில் திறமையாக இருக்கலாம், அல்லது ஒரு சாதாரண பழக்கமாக கூட இருக்கலாம். என்னால முக்கியமான ஆறு மாஸ்டர் டிப்ஸ் கொடுக்க முடியும். இது உங்க வாழ்க்கையில இன்னையிலிருந்து பாலோ பண்ணாலே நீங்க தொண்ணூறு சதவீதம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். நம்பர் ஒன்று, புதுசா ட்ரை பண்ணணும். நீங்க தினமும் செய்யும் விஷயங்களிலேயே புது மாற்றம் ஏற்படுத்தி பார்க்கணும். உதாரணமா, ரைட் ஹேண்டுல பல்வளக்கறதுக்கு பதிலா லெப்ட் ஹேண்டில் பல் விளக்கி பார்க்கணும். நீங்க ஆபீஸ்க்கு கல்லூரிக்காக போறவங்களா இருந்தா டெய்லி போற ரூட்டை மாத்தி வேற ஒரு ரூட்டுல போங்க. உங்களுக்கு பிடித்த உணவை நீங்களே சமைச்சு பார்க்கணும். உணவு நல்லா இல்லனா கூட பரவால்ல, ட்ரை பண்ணி பாருங்க. இப்படி செய்யறதுனால என்ன பயனு கேட்டீங்கன்னா, நம்ம மூளை புதுசா வேலை செய்யத் தொடங்கும். அதுவே நம்ம டெவலப்மெண்ட்க்கு முக்கியம். நம்பர் ரெண்டு, ஒரு நாளும் பயத்துக்கு அடிமை ஆகக்கூடாது. நீங்க ஒரு பெரிய முடிவு எடுக்கும்போது நம்மால முடியுமா, முடியலைன்னா என்ன ஆகும்னு பயம் வரும். அது நார்மல் தான். அந்த பயத்தை ஜெயிச்சா நீங்க வெற்றிக்கு முதல் படி போட்டுட்டீங்கன்னு அர்த்தம். எதுக்கு பயமோ அதை செஞ்சு பார்க்கணும். முதல் வாட்டி செய்யும்போது கண்டிப்பா ஃபெயிலியர்தான் ஆகும். அதுக்காக செய்யாம விட்டக்கூடாது.